செவ்வாய்க்கிழமைகள்ல கடற்கரையோ அல்லது ஓடுகின்ற ஆறோ நீங்க எங்க இருந்தாலும் என்ன பண்ணணும்னா சுத்தமான தேன் வாங்கிக்கோங்க. அந்த தேனை நமக்கு கடன் சுமை குறையணும், மன அழுத்தம் நீங்கணும் அப்படின்னு ஓடுகிற நீர்லையோ அல்லது கடற்கரையிலேயோ நீங்கள் ஊற்றுகின்ற பொழுது நிச்சயமா ஒரு நல்ல மன நிம்மதி கிடைத்து உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்க கால் பகுதி இருக்கு இல்லையா, கால் பகுதியில அதாவது நடு மத்தியம பகுதியில வட்டமாக மருதாணி வைக்க பழகி கொள்ளுங்கள். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் கடன் சுமையில் அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளாகும் பொழுது மீண்டும் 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 செல்வ நிலையை இழக்கிறான். கோபம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு செல்வ நிலை அப்படின்றது என்னாகும் அப்படின்னா குறையும். இப்போ இந்த இரைப்பையும் இந்த குடலும் நல்ல குளிர்ச்சியா இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு நல்ல தூக்கம் வரும். இந்த நல்ல தூக்கத்தினால் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் என்ன ஆகும்னா சிறப்பா இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய பாதத்துல நடு மத்தியம பகுதி எந்த உறுப்புகளினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னா இரைப்பை கட்டுப்பாடு, கல்லீரலினுடைய கட்டுப்பாடு, மலக்குடலினுடைய கட்டுப்பாடு. அங்க நாம மருதாணி வைக்கின்ற பொழுது நம்மளுடைய வயிற்று பகுதி குளிர்ச்சி அடைகிறது அப்படின்றது மட்டும்தான் உண்மை. இதன் மூலம் நம் மனம் எப்போதுமே தெளிவாக இருக்கும், எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்றது அடுத்த விஷயம். அதனால இந்த மாதிரி கடன் சுமையால் தவித்து கொண்டிருக்கிற ஆணும் பெண்ணும் உள்ளங்காலில் மருதாணி வைத்துக் கொள்வது நல்லது. 15 நாட்களுக்கு ஒரு முறை வளர்பிறை தேய்பிறை காலகட்டத்தில் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க மனநிலையில ஏற்படக்கூடிய மாற்றத்தை மறக்காம கமெண்ட்ல என்ன பண்ணுங்கன்னா பதிவு பண்ணுங்க.